ஃப்ரெண்ட்ஸ், மாடியிலேருந்து கீழே விழுந்த அடினியம் அப்படியே இருக்குது, ஒன்றுமே ஆகலை. ஏன்னா தொட்டிலேருந்து விழுந்ததுனால அது கொஞ்சம் அந்த தொட்டியோடு விழுந்ததுனால கொஞ்சம் தப்பிச்சிட்டு இந்த செடி மேலே விழுந்ததுனால அப்படியே இருக்குது. தொட்டி தான் கொஞ்சம் தூரமாக போயிருக்கு. தொட்டி எம்டியாக இருக்குது. அதுக்குள்ளேருந்து விழுந்தது எல்லாமே இங்கே தான் பக்கத்துலேயே இருக்குது. இது எப்படி இருக்குன்னா, அதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ட்ரை பண்ணி தான் அதுக்கப்புறம் பாட்டில் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நைட்டு விழுந்திருக்கு, காலையிலலாம் மழை. காடெக்ஸ் நல்லா அழகாக இருக்கும். இது சீட் க்ரோன் பிளான்ட்டு தான் இது. அது பட் கூட இருக்குது. நார்மல் சீட் க்ரோன் தான் இது. நான் கிராஃப்ட்டுக்காக வச்சுருக்கேன். இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அதை பாட்டில் வைக்காமல் ட்ரை பண்ணுவோம்.